இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க, ஆடும் புலியும் ஒன்றா தண்ணி குடிச்சது, அப்படியெல்லாம் எங்கள் காலம் இருந்துச்சுன்னு சொல்லி. ஆடும் புலி ஒன்றா தண்ணி குடிக்குமா சார்? ஆடும் புலி ஒன்றா இருக்க முடியுமா? அதனால ஜனநாயகமும் அராஜகவாதியும் ஒன்றா இருக்க முடியாது.
H Raja வந்து நான் இன்னொரு அயோத்தியா மாத்தாம விட மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு போனாரு. அப்ப அது அரசியல் கிடையாதா? அப்ப உயர் நீதிமன்றம் என்ன கணக்குல வந்து இந்த வார்த்தையை சொல்லி வந்து கொடுக்குறாங்க?
நீங்க அதுதான் உங்களோட கருத்துரிமைங்கிறது. என்னுடைய உள்ளத்தை பாதிக்கக்கூடாது, எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. கருத்துரிமைங்கிற பேர்ல வந்து நீங்க மதக்கலவரத்தை உண்டாக்குவீங்களா?
5 லட்சம் பேர் வரும்போது அவர்களுடைய ஆட்டமே வேற மாதிரியா இருக்கும். அப்போ காவல்துறை நாங்கள் என்ன செய்ய முடியும்? சக்தி மீறிச்சுன்னு நீங்கள் பேசிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்?
மசூதி இடிக்கும்போது எப்படி சார் கடப்பாறை வெடி பொருள்லாம் கொண்டு போனாங்க உள்ள? அப்படி இவங்க ஊடுருவி எதை வேணாலும் செய்யலாம். என்னுடைய கருத்தெல்லாம் பயமெல்லாம் என்னன்னா, 5 லட்சம் பேரை திரட்டி நேராக திருப்பரங்குன்றம் பக்கம் போய் இங்கே வச்சிருக்கிற அந்த ஆறு படை வீட்டை அங்கே வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா மசூதி அப்புறப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டே சொல்லுவீங்க, 20 வருஷத்துக்கு நிற்கும்.
இந்த பிரச்சனை வந்து ஏதோ திருப்பரங்குன்றம் மலை சார்ந்து Madurai மக்களுக்கு மட்டுமானதாக அது இருக்க போறதில்லை. அது தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். இந்த பிரச்சனை வந்து எதிரொலிச்சு அதன் வெற்றிகளை குளிர்காயணும்னு வலதுசாரிகள் வந்து தீவிரமா அந்த முன்னெடுப்பு நடந்திருக்காங்க.
அதனால் வந்து நீதிமன்றம் கொடுத்தாலும் கூட நாங்கள் செய்கிறத செய்வோம் அப்படின்றதான் அவங்களுடைய வேலை திட்டம். நீதிமன்றத்துக்கு வந்து போலியாக.
சார், இப்போ வந்து நீதி புகழேந்தி அவர்கள் முருகபக்த மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்துருக்காரு. ஆனால் அரசியல் பேசக்கூடாத கண்டிஷன் போட்டிருக்காரு. ஒரு பொதுமக்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
சார், பொதுமக்களை எப்படி பார்க்குறோன்னா, நான் கொஞ்சம் படித்து விவரமானவன்.
சரி.
வள்ளலார் சொல்கிறாரு, உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு களவாமை வேண்டும். ஏறக்குறைய RSS BJP இந்த மாநாடு நடத்த இத்தனை பேர் உறவு வேணான்னு தமிழ்நாடு வச்சிருக்காங்க. அவங்க மறுபடியும் மறுபடியும் தமிழ்நாட்டுக்குள்ள உறவு கொண்டாடுறதுக்காக ஏதாவது ஒரு ரொம்ப பிடிச்சி எடுத்துகிட்டு வர்றாங்க சார். அதனால அவங்களுக்கு இப்போ நம்ம பல ஜனநாயக சக்திகளும் வேணாம், பிரச்சனை வரப்போகுது, இவங்க வம்புக்காரங்க அப்படின்னு சொல்லி சொல்லி போலீஸ் துறை மறுத்துட்டாங்க. எங்களால் தாக்கு பிடிக்க முடியும்.
ஆமாம்.
ஆனால் நீதிமன்றம் ஒரு 52 கண்டிஷனை போட்டு அவங்க மாநாடு கொடுங்க, போலீஸை பாதுகாப்பு கொடுங்க அப்படிங்க. போலீஸ் பாதுகாப்பு தான் கொடுக்க முடியாதுன்னு தான் அவங்க வேணான்ட்டாங்க. இப்போ நீதிமன்றம் மட்டும் சொல்லி நீங்கள் ராணுவ பாதுகாப்பு வைக்க போறீங்களா? இப்போ இதில் ஒரு முரண்பாடு இருக்க தான் செய்யுது. அவங்க எந்த காலத்திலும் எந்த அனுமதி வாங்கிட்டு போய் நீதிமன்றத்தை மதிச்சு அவங்க நடந்தது கிடையாது.
ம் ம்
இப்போ பாருங்க, பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்களே பழங்காலத்தான்.
ம் ம்
அங்கே போய் H Raja நாங்கள் மசூதி அப்புறப்படுத்துவோம், மசூதி மாதிரியே அப்புறப்படுத்துவோம்னு சொல்லிட்டு போனார். இங்கேயும் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னால் அது சட்ட ஒழுங்கு பிரச்சனை தான். வேற அதாவது முருகபக்த மாநாட்டுக்குள்ள சிக்கந்தரை பற்றியோ முஸ்லீம் பற்றி ஒரு வார்த்தை விட்டாலே அது அரசியல் தான், தப்பு தான் இல்லைங்களா?
சரி.
அப்படி இருக்கும்போது ஒரு அவங்க நிறுத்த மாட்டாங்க நிச்சயமா.
இல்லை, அவர் 5 லட்சம் இந்துக்கள் கூட்டம், 5 லட்சம் இந்துக்கெல்லாம் ஆன்மீகத்துக்காக கூப்பிடுறோம்
கவலைப்படுறாங்க. இப்போ 5 லட்சம் பேரை திரட்டினாலே அபாயம்னு அர்த்தம் சார். அவங்க ஆமாம், அம்பானி அதானி காசை வச்சு 5 லட்சம் பேரை திரட்டிடுவாங்க. ஆனால் அதுக்குள்ளே ஆர்எஸ்எஸ்காரன் ஊடுருவி இருந்து ஏதோ ஒரு வம்பு பண்ணிட்டாங்கன்னா, மசூதி இடிக்கும்போது எப்படி சார் கடப்பாறை வெடிபொருள்லாம் கொண்டு போனாங்க உள்ள? அப்படி இவங்க ஊடுருவி எதை வேணாலும் செய்யலாம். என்னுடைய கருத்தெல்லாம் பயமெல்லாம் என்னன்னா, 5 லட்சம் பேரை திரட்டி நேராக திருப்பரங்குன்றம் பக்கம் போய் இங்கே வச்சிருக்கிற அந்த ஆறுபடை வீட்டை அங்கே வச்சுட்டு வந்துட்டாங்கன்னா மசூதி அப்புறப்படுத்திட்டு அப்புறம் நீங்கள் ஒரு ஸ்டே சொல்லுவீங்க, 20 வருஷத்துக்கு நிற்கும். எது ஆறுபடை வீடு அங்கே. அப்புறமா வழக்கம் போல் அங்கே சுப்ரீம் கோர்ட் நீதிபதி மாதிரி இங்கே ஒரு 10 நீதிபதி 5 நீதிபதியை வச்சு அது ஆறுபடை வீடு நிலைக்கட்டும், நீங்கள் கொஞ்சம் பொறுத்துக்கிங்க. முஸ்லீமே நீங்கள் வந்து நாடு பிரச்சனை, நம்ம கொஞ்சம் அனுசரித்து போவோம் அப்படின்ற மாதிரி மறுபடியும் ரெண்டாவது ஒரு டிசம்பர் 6 கொண்டு வந்து விட்டுருவீங்களோன்ற பயம் எனக்கு இருக்குது சார்.
என்ன சார் அப்படியே பயக்கிறது? Madurai அப்படி Madurai யில நடக்க முடியல
சார், சிங்கப்புலியை கண்டு அசால்ட்டாக போயிட முடியா? யானைக்கு முன்னால் அசால்ட்டாக போயிடுவீங்களா? பழக்கப்பட்ட யானையை அடித்து தூக்கி எறிஞ்சிட்டு இருக்கு சார். இவங்க வந்து பயங்கரமான ஆளுங்க சார். எதுக்கும் எப்பவுமே கட்டுப்பட மாட்டாங்க. நியாயம், நேர்மை, நீதி இதுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன், இந்த ஆகம விதின்னு சொல்கிறாங்களே, அது இந்திய அரசு சட்டத்துக்கு கட்டுப்பட்டா தனியாக இருக்கா சார்?
கட்டுப்பட்டதானா?
அப்படி கிடையாது சார். ஆகம விதி என்ன சொல்லுதுன்னா, பார்ப்பனர்கள் தான் பூஜை பண்ணணும், பார்ப்பனர்கள் தான் பூநூல் போடணும், சமஸ்கிருதம் தான் ஆகம கோயில்களில் நாங்கள் சாமி வழிபாடு வச்சுக்கிறோம்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கிட்ட வரமாட்டேங்கிறாங்க. தமிழகம், அதுவும் செந்தமிழ்நாடு, தமிழ் மொழி இன்னைக்கு செம்மொழியாக மாறிடுச்சு. அப்படி இருக்கிற மிக பிரம்மாண்டமான தமிழ்நாட்டில் மிக முக்கியமான கோயில் எல்லாம் தமிழ் வழிபாடு இல்லை, தமிழர்கள் உள்ளே பூசாரிகளாக இல்லை, அது தமிழ் கோயிலாக இல்லை என்றது எவ்வளோ பெரிய அபாயகரமான விஷயம். 50 ஆண்டு திராவிட பாரம்பரியம் சார். எல்லாரும் அந்த இடத்துக்கு வர கஷ்டப்படுறாங்களே. இப்போ இன்னைக்கு சொல்கிறேன், திராவிட கட்சிகள் அத்தனை பேரும், கம்யூனிஸ்டுகள் அத்தனை பேரும் பார்ப்பனர்களை அப்புறப்படுத்தி விட்டு, சமஸ்கிருதத்தை அப்புறப்படுத்தி விட்டு தமிழ் கோயிலாக மாற்றுவோம்னு ஒரு போராட்டம் நடத்தினா நடக்குமா நடக்காதா?
நடக்குமே.
ஏன் நடக்கலை? ஏன் அதுக்கிட்ட வரமாட்டேங்கிறீங்க? பயம் சார். ஏதோ அரசியல் சட்டத்தை சிக்க வச்சிருவாங்களோ, ஆட்சியை தூக்கிடுவாங்களோ, ஜெயிலில் போட்டுருவாங்களோ, இப்படி பயந்து பயந்து எத்தனை காலத்துக்கு தான் சார் சாகிறது?
ஓகே, Madurai யில் இப்போ என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு, என்ன சொல்ல வரீங்க?
அதனால என்ன நடக்கிற ஒரு கலவரம் நடக்க வாய்ப்பு இருக்குன்றது என்னுடைய கருத்து. வரும் 22ஆம் தேதி 5 லட்சம் பேரை திரட்டி அமைதியாக முருகனை பக்தியோடு வழிபட்டு விட்டு போவார்கள் என்பது என் கருத்தல்ல. அப்படி நடந்தால் யார் பொறுப்பேற்பது? போலீஸ் பொறுப்பேற்குமா? கலெக்டர் பொறுப்பேற்பாரா? இல்லை நீதிமன்றம் பொறுப்பேற்குமா? தலைமைச் செயலம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பொறுப்பேற்பாரா? இந்த அக்கறையோடு நான் வந்து கவலையோடு பேசிட்டு இருக்கேன் சார்.
தமிழ்நாட்டுல எல்லாருக்கும் கருத்து உரிமை இருக்குல்ல, அப்ப அவங்கள மட்டும் மறுக்கிறது ஒரு வகையில தப்பு தானே?
பார்வைக்கு தப்பு மாதிரி தெரியும் சார். உண்மையிலே ஜனநாயகம் என்பது பொதுமக்களின் நன்மைக்கானதான் ஜனநாயகமே தவிர பொதுமக்களை இம்சிக்கிறதுக்கு ஜனநாயகம் கிடையாது. இப்போ ஒரு கதை சொல்லுவாங்க, ஆடும் புலியும் ஒன்றா தண்ணி குடிச்சது, அப்படியெல்லாம் எங்கள் காலம் இருந்துச்சுன்னு சொல்லி. ஆடும் புலி ஒன்றா தண்ணி குடிக்குமா சார்? ஆடும் புலி ஒன்றா இருக்க முடியுமா? அதனால ஜனநாயகமும் அராஜகவாதியும் ஒன்றா இருக்க முடியாது.
இது ஜனநாயக நாட்டில் RSS BJP என்கின்ற ஒரு தனி குரூப் இருக்கு பார்த்தீங்களா? இவங்க அப்புறம் ஆரிய பாரம்பரிய வந்தேரிகள், இவருடைய மொழியே சமஸ்கிருதம், இவருடைய வாழ்க்கையே அக்ரஹாரம். இதெல்லாம் வந்து மறந்துட்டு நம்ம பேசக்கூடாது. இவங்களுக்கு இந்தியாவில் ஜனநாயகம் என்பது அவருடைய சர்வாதிகாரம். மக்களுக்கு ஜனநாயகம் இல்லை சார், அவருடைய சர்வாதிகாரம். மக்கள் ஜனநாயக ரீதியா என்ன பண்ணாலும் அவன் எதிர்த்து நிற்பான். மக்கள் ஜனநாயகத்தை நிலைநாட்டணும் என்ன முயற்சி எடுத்தாலும் அவருடைய சர்வாதிகாரம் அங்கே ஆட்டி படைப்பான் சார். சுப்ரீம் கோர்ட்டை கலக்கிறான் சார். 5 நீதிபதி படிச்சாளுங்க தானே, அவங்க வந்து வரலாற்று ரீதியாக ஒரு தீர்ப்பை சொல்றாங்க. ஒன்று பாருங்க, 1949 ராமன் பொம்மை உள்ள வச்சதும் தப்பு, 92ல மசூதி இடிச்சதும் தப்பு. இந்த 2 தப்பையும் செய்தவர்கள் குற்றவாளிகள். தண்டனை ஏன் கொடுக்கல? ஒரு பையன் தண்டனை எல்லாம் போயிட்டான் சார். இதுதான் சார் RSS BJP. இவங்களுக்கு ஜனநாயகம்னு பேசினா பைத்தியக்காரத்தனம் இல்லையா?
நீதிபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நிபந்தனையோட அனுமதி கொடுத்துருக்காரு, அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் 5 லட்சம் பேர் கூப்பிட்டு நாங்கள் ஆன்மீக மாநாடு நடத்துவோம்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்தாங்க.
இந்த மாநாடு நடத்துபவர்களுடைய வரலாறை வந்து நம்ம பின்னோக்கி பார்க்கணும். இவர்கள் எப்படி சட்டத்தையும் நீதிமன்றங்களையும் இந்த ஆட்சியையும் இவர்கள் எப்படி மதித்திருக்கிறார்கள் என்பதை இவர்களுடைய கடந்த கால வரலாறு நம்ம பார்த்தோம்னா 1992 டிசம்பர் 6 நாங்கள் வந்து அயோத்தியில பாபர் மசூதியில் போய் நாங்கள் கரசேவை தான் செய்ய போகிறோம், நாங்கள் அந்த கட்டடத்துக்கு எந்த வித இடையூறு ஏற்படுத்த மாட்டோம் உச்ச நீதிமன்றத்துக்கு இவர்கள் வாக்குறுதி அளித்து விட்டு சென்றவர்கள் தான் அந்த கட்டடத்தை வந்து தரைமட்டமாக அந்த பாபர் மசூதியை இடித்து தகர்த்தார்கள். அப்ப இவர்கள் வந்து எப்படி நீதிமன்றத்துக்கு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுவார்கள்ங்கிறத நம்ம இவர்களுடைய வரலாறுல பாபர் மசூதியில பார்க்குறோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா Madurai யிலே பார்க்குறோம். Madurai யில கடந்த பிப்ரவரி 4 நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது அரசு வந்து அதை தடை விதிக்குது. 144 தடை உத்தரவு போட்டு அந்த 144 தடை உத்தரவை மீறி கோவிலுக்குள்ள ஒரு கட்சி கொடியோட போய் இவர்கள் அராஜகம் செய்தார்கள். இதே தான் வந்து வேற ஒரு பெரியார் இயக்கங்களோ இஸ்லாமிய இயக்கங்களோ அல்லது முற்போக்கு பொது உடைமை இயக்கங்களோ கட்சி கொடிகளை கொண்டுகிட்டு வழிபாட்டு தலங்களுக்குள்ள போனா இந்த அரசும் இந்த காவல்துறையும் இப்படித்தான் மௌனம் காக்குமாங்கிறது நமக்கு ஆயிரம் கேள்வியா இருக்கு. இன்னும் அதே போல அங்கே காளவாசல்ல 4 மணிக்கு அந்த பைபாஸ்ல வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் குவிந்தும் போது இங்க அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நீதிமன்றம், இதே Madurai உயர்நீதிமன்றம் தான் அவங்களுக்கு உத்தரவிட்டு இருந்துச்சு. ஆனா அதையும் மீறி H Raja அங்க என்ன பேசினாரு, ரீலொகேட் தி தர்கா அப்படின்னு பேசினாரு. ராமணி சீனிவாசன் என்ன பேசினார்களோ இன்னைக்கும் பதிவா இருக்குது. அங்கே வந்து மத கலவரத்தை ஏற்படுத்தும் விதமாக மக்களை வந்து மதங்களால் பிளவுபடுத்தி ரத்த களரியாக்குற ஒரு பேச்சுக்களை தான் அவங்க பேசினாங்க. அப்ப தொடர்ச்சியா அவர்கள் வந்து நீதிமன்றத்துக்கு கொடுக்கிற வாக்குறுதியை வந்து இவர்கள் வந்து தொடர்ந்து காற்றுல பறக்க விடுறது அவர்களுடைய வேலையா இருக்கே ஒழியா, இப்ப அவங்க இந்த 22ஆம் தேதி இந்த நீதிபதிகள் வந்து அவர்களுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. அங்கே அவர்கள் கொடுத்த நிபந்தனையும் அந்த வாக்குறுதியும் இங்கு காற்றில் தான் பறக்க விடப்படும். ஏன்னா இவர்களுடைய கடந்த கால வரலாறு அப்படி இருக்கிறது. அதனால் அவர்கள் 22ஆம் தேதி அப்படித்தான் அவர்கள் நடந்து கொள்வார்கள்.
ஆனால் ஜனநாயக நாட்டில் எல்லா அமைப்புகளுக்கும் கருத்துல உரிமை இருக்குல்ல.
கருத்து உரிமை என்பது வேறு. கருத்துரிமை என்பது என்ன? என்னுடைய மூக்கு நுனி வரை நீங்க மூக்கை உடைக்கக்கூடாது. நீங்க அதுதான் உங்களோட கருத்துரிமைங்கிறது. என்னுடைய உள்ளத்தை பாதிக்கக்கூடாது, எனக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது. கருத்துரிமைங்கிற பேர்ல வந்து நீங்க மதக்கலவரத்தை உண்டாக்குவீங்களா? அப்ப மதக்கலவரத்தை உண்டாக்குறதுக்கு கருத்துரிமைனா அப்ப எல்லாத்தையும், அப்ப கருத்துரிமைங்கிற பேர்ல எல்லாத்தையும் அனுமதிச்சிடலாமே. நீங்க ஏன் அப்ப கருத்துரிமைங்கிற பேர்ல எல்லாத்தையும் தடை? இதே அது வந்து அவர்கள் மதத்தால் அரசியல் செய்வதற்கு நீதிமன்றங்களும் அரசுகளும் அனுமதி கொடுக்குது. ஆனா மக்கள் ஒற்றுமை மாநாடு, மத நல்லிணக்க மாநாடு போடக்கூடிய மத நல்லிணக்க மக்கள் கூட்டமைப்புக்கு ஏன் தொடர்ந்து நீதிமன்றமும் தடை வச்சுக்கிட்டே இருக்குது? அப்படித்தான் வந்து இவர்களுடைய நடவடிக்கை இருந்து கொண்டிருக்கிறது. நீதிபதிகளும் நீதிமன்றங்களும் வந்து சாமானிய மக்களுடைய இறுதி நம்பிக்கை வந்து நீதிமன்றம் தான். அப்ப அந்த நீதிமன்றத்தின் மீதான மக்கள் வந்து நம்பிக்கை இழந்துட்டாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தினா அதை உணர்ந்து கொண்டு நீதிபதிகள் செயல்பட வேண்டும் என கேட்டுக்கொள்கிறோம்.
நீதிமன்றம் கண்டிஷன் கொடுக்கலாம். அந்த கண்டிஷனுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள் இந்து முன்னணி கூட்டம் இல்லை, RSS கூட்டம் இல்லை. ஏன்னா நாடு முழுவதும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பாபர் மசூதி இடிக்கும்போது ஒரு காங்கிரஸ் அரசு இருந்து கூட போய் வந்து சட்டத்தில் மதிக்காமல் நீதிமன்றத்தை மதிக்காமல் தான் போய் இடித்தாங்க. குஜராத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு கோத்ரா சம்பவத்துக்கு பயன்படுத்தி கொண்டு 2000 பேர்த்த வெட்டி கொண்டாங்க. போலீஸுக்காரர்கள் தடுத்தவங்களையும் போலீஸுக்காரனையும் வெட்டினாங்க. காங்கிரஸ் எம்பியை வெட்டின கூட்டம். போன தடவை வந்து பிப்ரவரி 4 வந்து ஒரு 5000 பேர் கூட கிடையாது, 3000 பேர். 3000 பேர் இருக்கும்போதே வந்து H Raja வந்து நம்ம தர்காவை இடிப்பேன்னு சொல்லி பேசுகிறாரு. அப்போ இப்படி ஒரு 3000 பேர் இருக்கும்போது திமிரா பேசக்கூடிய கூட்டம் இது. எந்த சட்டத்தையும் மதிக்காதவர்கள் 5 லட்சம் பேர் வரும்போது அவர்களுடைய ஆட்டமும் வேற மாதிரியா இருக்கும். அப்போ காவல்துறை நாங்கள் என்ன செய்ய முடியும்? சக்தி மீறிச்சுன்னு நீங்கள் பேசிட்டீங்கன்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்கும்? தமிழ்நாடு தான் வந்து இன்னைக்கு இந்தியாவிலேயே ஓரளவுக்கு அமைதி பூங்காவாக இருக்குது, மத நல்லிணக்கத்தோடு இருக்குது. அப்போ தமிழ்நாட்டை கெடுப்பதற்காகவே ஒரு கூட்டம் வந்து வடக்கிருந்து வருது. இங்கே யாரும் இங்கே இருக்கிறவர்கள் அவர்களுக்கு சப்போர்ட்லாம் கிடையாது. புறமே வந்து வெளி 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 சக்திகள், மதக்காரங்கள் பெரும்பாலும் கிடையாது.
மதுரைக்காரன் யாருமே சப்போர்ட் இல்லைங்கிறீங்களா?
1-2 கிரிமினல்கள், ஜாதி வெறியர்கள், புதுசாக பணக்காரர்களாக இருக்கிறவங்க, பதவிக்காக ஆசைப்படுறவங்க, விரலை விட்டு எண்ணக்கூடியவங்களே ஒழிய மக்கள் யாரும், குறிப்பாக திருப்பரங்குன்ற மக்களோ Madurai மக்களோ இந்த இந்து முன்னணியினுடைய மாநாட்டை ஆதரிப்பது கிடையாது. இவர்கள் வந்து ஏமாத்துறாங்க. முருகபக்தருங்கிற ஒரு வேஷத்தில் வர்றாங்க. அதில் ஏமாறுறவங்க 1-2 பெண்கள் இருக்கலாம். இவங்களை புரிஞ்சுக்கிட்டவங்க யாரும் ஆதரிக்க மாட்டாங்க. எனவே இந்த நீதிமன்றம் வந்து இப்படி ஒரு தீர்ப்பு கொடுத்தது மிகப்பெரிய அவமானம், தமிழ்நாட்டுக்கு அவமானம். இது மத நல்லிணக்கத்துக்கு எதிரானது. இதை வந்து வன்மையாக அந்த தீர்ப்பை நான் கண்டிக்கிறோம்.
வணக்கம்.
நீதிபதி புகழேந்தி அவர்கள் இந்த Muruga Baktha Maanaduக்கு வந்து நிபந்தனையோட, அதான் அரசியல் பேசக்கூடாதுன்னு அனுமதி கொடுத்துருக்காரு இல்லையா? அதை எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அரசு அனுமதி கொடுத்துருக்கு. அது மாநாடு நடக்கும்னு அவங்க உறுதி அறிவிச்சிருக்காங்க. இந்த நேரங்கள்ல வந்து அரசு வந்து இந்த மதவாதத்தை தூண்டுற மாதிரி சில சக்திகள், H ராஜாவா இருக்கட்டும், காடேஸ்வர சுப்பிரமணியம் ஆகட்டும், தொடர்ந்து வந்து இந்த பகுதியை அயோத்தியாக மாற்றுவோம் என்று அறைகூவல் விடுத்து வந்து இதை மதக்கலவரம் மாத்துற முயற்சிகளை வந்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளுக்கு மேலாக இந்துத்துவ சக்திகள் பயணிச்சுக்கிட்டு இருக்காங்க.
இது இங்கே மட்டும் நடக்கல, இந்தியா முழுவதுமே இதுதான் இன்றைய நிலையாகவும் இருக்கு. அவங்க பல இடங்கள்ல வெற்றி பெறாங்க. தனது மதவாத கொள்கைகளை முன்னெடுத்து மக்களை பிளவுபடுத்தி இஸ்லாமிய கிறிஸ்தவ வெறுப்புகளை முன்னெடுத்து வெற்றி பெற்றுட்டாங்க. குறிப்பாக Madurai யும் தமிழகத்தையும் அவங்க குறி வச்சு இந்த பணியாற்றிக்கிட்டு இருந்தது. ஏதோ இந்த பிரச்சனை வந்து ஏதோ திருப்பரங்குன்றம் மலை சார்ந்து Madurai மக்களுக்கு மட்டுமானதாக அது இருக்க போறதில்லை, அது தமிழ்நாடு முழுவதும் எதிரொலிக்கும். இந்த பிரச்சனை வந்து எதிரொலிச்சு அதன் வெற்றிகளை குளிர்காயணும்னு வலதுசாரிகள் வந்து தீவிரமா அந்த முன்னெடுப்பு நடந்திருக்காங்க.
ஜனநாயக நாட்டில் எல்லாருக்கும் கருத்து சொல்லி நீதிபதி சொல்லியிருக்காரு.
இல்லை, கருத்துரிமை இருக்கு. அது கருத்துரிமையை வந்து அவங்க கடவுளை பத்தி பேசுறதுக்கும் அதுக்கும் கருத்துரிமை இருக்கு. வேணும்னா அவங்களுக்கு முருகன் மீது உண்மையான அக்கறை இருந்தால் நேரடியாக பால் காவடி எடுக்கலாம். இல்லைன்னா அழகு குத்தி கொண்டு H ராஜாவோ காளேஸ்வர சுப்பிரமணியோ வானதி சீனிவாசனோ யாராவது இங்கிருந்து நடைபயணம் கூட போங்க. அதை பத்தி எங்களுக்கு எந்த சிக்கலும் கிடையாது. அதை அரசே பண்றாங்க, மக்களா தன்னிச்சையில் பண்றாங்க, அது வேற விஷயம். கடவுளின் பெயரால் மத கலவரங்களை தூண்டுவதும் சிக்கந்தர் மலையை நாங்கள் தகப்போம் பேசுறதும் எந்த ஜனநாயக நாட்டிலும் எந்த உரிமையும் அவர்களுக்கு அளிக்கப்படவில்லை. அது ஒரு தவறான இது. வந்து ஜனநாயக நாட்டில் எல்லாரும் கடவுள் வழிபட உரிமை இருக்கு. ஆனா அடுத்த பிறர் மதத்தை காயப்படுத்துவதோ அந்த மத இதுகளை வெறுப்பு பேச்சு பேசுவதற்கோ எந்த அனுமதியும் இல்லை. அதை வந்து நீதிமன்றங்கள் வந்து கடுமையாக அவர்கள் மீது அந்த அவர்கள் கொடுத்த வழிமுறையை பின்பற்ற தவறினால் வழக்கு பதிவு செய்யணும். எந்த வழக்கும் பதிவு செய்ய மாட்டீங்க பல இடங்கள்ல. அதுதான் அவங்களுக்கு மேலும் மேலும் இந்த வலதுசாரி சக்திகளுக்கு தைரியத்தை கொடுக்குது. அதனால இந்த தடவை அரசு வந்து இதை தடுத்து நிறுத்தணும். இந்த போக்கு வந்து இந்தியாவில் எங்கெங்கும் இருக்கோ, ஆனால் தமிழகத்தில் உடனடியாக கண்டிப்பாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இல்லைன்னா இந்த அரசுக்கு ஒரு பெரும் கேடாய் அமையுதுன்றதை நாங்கள் எச்சரிக்கையாக இந்த இதில் சொல்லிக்கொள்றோம்.
அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லி முருகர் பக்தனால அனுமதி கொடுத்தாங்க. ஒரு public opinion எப்படி பார்க்குறீங்க?
அதாவது சார், ஏற்கனவே வந்து அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்லி தான் இங்கே நடந்த பழங்கானத்தம் நடராஜ் தேட்டர்கிட்ட நடந்த மாநாட்டுக்கு வந்து அனுமதி கொடுத்தாங்க. ஆனா அதுல H Raja வந்து நான் இன்னொரு அயோத்தியா மாத்தாம விட மாட்டேன்னு சொல்லி பேசிட்டு போனாரு. அப்ப அது அரசியல் கிடையாதா? அப்ப உயர் நீதிமன்றம் என்ன கணக்குல வந்து இந்த வார்த்தையை சொல்லி வந்து கொடுக்குறாங்க? உயர் நீதிமன்றம் வந்து சொன்ன சும்மா இப்போ போலியா வந்து ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லிட்டு அனுமதி கொடுத்துட்டு போயிடுறாங்க. இது எப்படி சரியா இருக்கும்? Madurai வந்து மத நல்லிணக்க மண். மத நல்லிணக்க மண்ணுக்கு எதிராக செயல்படக்கூடிய பிஜேபி அரசு வந்து இங்க வந்து கால் ஊன்ற முடியாதுன்றத பதிலடியா Madurai மக்கள் வந்து அவங்களுக்கு கொடுப்பாங்கன்றதை தெரிவிச்சு.
முருக பக்த மாநாட்டுக்கு அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி நிபந்தனை கொடுத்துருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா போலீஸும் 51 கண்டிஷனோட அனுமதி கொடுத்துருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பொதுவாக இந்த நிபந்தனைகளை எப்பொழுதுமே RSS Hindu முன்னணி அமைப்புகள் பின்பற்றினதா வரலாறே கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து பாபர் மசூதியை இடிக்க போறதா முதல் சொல்லலை. நாங்கள் வந்து இப்போ பேரணியாக போகிறோம்னு தான் சொன்னாங்க. போய் தான் என்ன பண்ணாங்க, போய் அங்கனக்குள்ளே போய், ஏன்னா அவர்களுக்கு ஒரு திட்டம் இருந்துச்சு முன்னமே, தெளிவான திட்டம். அந்த திட்டத்தை ஹிட்டனாக வச்சுக்கிட்டு மறைமுகமாக வச்சுக்கிட்டு அவர்களுடைய வெளியில சொல்றது வேற ஒன்றா எப்பவுமே இருக்கும். அதனால கலவரம் பண்ண போறோம்னு சொன்னா அரசாங்கம் விடுமா? ஏன்னா விடாது. அதனால அவர்கள் எப்பொழுதுமே அரசு விதிக்கக்கூடிய நிபந்தனைகளை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்ததாக வரலாறு கிடையாது. அதனால் வந்து அரசு வந்து தீவிரமாக அவர்கள் வேற எந்த கலவர நோக்கத்தோடும் கலவர திட்டத்தோடும் இருப்பதை என்ன பண்ணணும், தீவிரமாக கண்காணிக்கணும். அதே நேரத்தில் பேச்சாளர்கள் பேசுகிறவர்கள் அவர்கள் வந்து தொடர்ந்து வன்முறையை தூண்டும் வகையிலே பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அரசியல் தான் பேசுகிறாங்க, பேருக்கு ஆன்மீகம், அதாவது வெளியில சொல்றதுக்கு
இல்ல, அந்த எல்முருகன் பேசுனதே குறிப்பிடுறாங்க.
எல்முருகன் மட்டும் கிடையாது,
திமுகவை முருகன் விரட்டி அடிப்பார்னு பேசிக்கார் இல்லையா, அது சேர்த்து
ஆமா, அமித்ஷா முதற்கொண்டு அதைத்தானே பேசியிருக்காரு. அதாவது வெளிப்படையா அவர் பொய் சொல்றாரு.
சிக்கந்தர் மலையை
உள்துறை அமைச்சர் அவர் வகிக்கக்கூடிய பொறுப்பு கூட அவர் பொருட்படுத்தாம பச்சையா அவர் பொய் சொல்றாரா, திமுக அரசாங்கம் வந்து சிக்கந்தர் மலைன்னு பேர் மாத்திருச்சுன்னு சொல்லி. அது திருப்பரங்குன்றம் மலை தான் இப்போ வரைக்கும் மக்கள் வழக்குல இருக்கட்டும் எல்லா வழக்குலையும் இருக்கு. அங்க இருக்க சிக்கந்தர் தர்காவை முன் வச்சு சிக்கந்தர் தர்கா சிக்கந்தர் மலைன்னு சில பேர் சொல்றாங்க. அரசு ஆவணங்கள்ல இருக்கு.
இருக்கு.
பல பேர்கள் ஒரு இடத்துக்கு பரங்குன்றம்னு ஒரு பேர் இருக்கு, தென் பரங்குன்றம்னு திருப்பரங்குன்றத்துக்கு ஒரு பேர் இருக்கு. அதனால வந்து என்னன்னா அவரவர் அவரவர் விருப்பப்படி அதை அழைச்சிக்கிறாங்க. அதனால யாருக்கும் எந்த பிழையும் இல்லை. ஆனா வந்து அரசே ஏதோ சிக்கந்தர் மலைன்னு பேர் மாத்திட்டதாக ஒரு பொய்யை வந்து அமித்ஷா சொன்னது போல இவர்கள் மாநாட்டிலேயே இந்து முன்னணி கூட்டின ஆர்ப்பாட்டத்துல என்ன பேசினாங்கன்னா, நாங்கள் வந்து இது இன்னொரு அயோத்தியாக மாற்றுவோம் அப்படின்னா என்ன சொல்ல வராங்க, ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. எப்படி பாபர் மசூதியை இடிச்சு வந்து அந்த இடத்துல ராமர் கோயிலை கட்டினோமோ அதே மாதிரி அதற்கான ஒரு திட்டம் தான் இந்த திருப்பரங்குன்ற பிரச்சனையை நாங்கள் எடுத்திருக்கோம்ன்றதை H Raja வந்து வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். அதனால இது வெளிப்படையான அரசியல் தான், இது ஒன்றும் ஆன்மீகம்லாம் இல்லை. இன்னொன்று முருகனையும் காப்பாத்துறதுக்கு தேவை, அவர் ஒரு கடவுள். சொல்லப்போனால் இவங்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில் பார்த்தா அவர் 2000 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறார். அவரை யாரையும் வந்து புதுசாக வந்து காப்பாற்ற வேண்டிய தேவையில்லை. இவங்க என்னமோ புதுசாக காப்பாற்ற போகிற மாதிரி கிளம்பி இருக்கிறார்கள் என்பது வெளிப்படையான அவர்களுடைய கலவர நோக்கத்தையும் மதப்பிளவு நோக்கம்தான் அவர் அதன் பின்னணியில் இருக்கிறது. அதனால் அவர்கள் இந்த கட்டுப்பாடுகளையோ நிபந்தனைகளையோ பின்பற்றினதாக வரலாறு என்பது கிடையாது. அதனால் வந்து நீதிமன்றம் கொடுத்தாலும் கூட நாங்கள் செய்கிறத செய்வோம் அப்படின்றதான் அவங்களுடைய வேலை திட்டம். நீதிமன்றத்துக்கு வந்து போலியாக நாங்கள் வந்து என்னன்னா ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு நாங்கள் வந்து அரசியல் பேச மாட்டோம், ஆன்மீகம் மட்டும்தான் பேசுவோம்னு ஒரு பொய்க்கதை. இந்த கதையை யாரும் நம்ப தயாராக இல்லை. அதனால் வந்து தமிழ்நாடு அரசு இவர்கள் மீது தீவிரமாக கண்காணிப்பு நடத்தி வேற எந்த மத வெறுப்பு குற்றங்கள் நடைபெறாத அளவுக்கு தடுக்கணுன்றதை வந்து இந்த நேரத்தில்.